Hi friends, praise the Lord. Daniel வாழ்ந்த காலத்தில் ராஜா வந்து அவங்க தேசத்தில் ஞானத்திலையும் அறிவிலும் திறமைமிக்க வாலிபர்களை வந்து செலக்ட் பண்ணாங்க. ஒரு 3 வருஷம் அவங்கள ஸ்பெஷலாக அவங்களுக்கு வந்து போஜனம்லாம், ராஜ போஜனம்லாம் கொடுத்து நல்லா ட்ரெயின் பண்ணி அதில் ஒரு 3 பேரை செலக்ட் பண்ணாங்க. அதில் தானியேலும் ஒருத்தங்கங்க. அதனுடைய ரகசியம் என்ன தெரியுமா? தானியேல் வந்து தினமும் 3 வேளை அவர் ஜெபிச்சார். அந்த தேவனோடு இருக்கிற ஐக்கியம்தான் எல்லாரையும் பார்க்கிலும் அவரை ஞானத்திலையும் அறிவுலையும் சாமர்த்தியத்திலையும் சிறந்து விளங்க செஞ்சுது. அந்த கிஃப்ட்டு காட் அவருக்கு கொடுத்ததுனால தான் தானியேல் வந்து உயர்த்தப்பட்டார். இன்றைக்கி நம்மளும் நம்ம வாழ்க்கையில் நிறைய பிளெஸ்ஸிங்ஸை பெற்றுக்கொள்ளணும்னா தானியேலை போல் 3 வேளை நம்ம ஜெபிக்கும் போது அதுக்கான பிளெஸ்ஸிங்ஸை வந்து நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், சோஸ்தரிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உமது கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். தானியேலுக்கு ஏசப்பா ஜெபிக்கிறதுக்கான ஒரு கிருபையை, ஒரு வாஞ்சையை கொடுத்தது போல் இந்நாட்களில் எங்களையும் கொடுத்து பயன்படுத்துங்க. ஆமென்.